ஆமென். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்து புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பொக்கிஷம், பரலோக ராஜ்யம்ன்றது ஒரு விலையேறப்பட்ட பொக்கிஷம். அதை எப்படி ஒருவன் அடைந்து கொள்கிறான் என்பதை நம்ம நாடக வடிவில் பார்க்க போறோம். அதற்காக ரவிதாஸ் பிரதர் அவங்களோட டீம் வந்து மேடைக்கு வருகிறார்கள். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பார்.
இதற்கு முன்பாக எத்தனை இடங்களில் வேலை செய்திருக்கிறேன். இதே மாதிரி இந்த தோட்டத்தில் கல் கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்துலையும் கிடைக்கவில்லை. யாராவது பெயிண்ட் அடித்து போட்டார்களா என்னன்னு தெரியல. யாரிடத்தில் கேட்பேன்? முதலிடத்தில் முதலாளியிடத்தில் போவதா? யாராவது வந்தார்களானால் அவருக்கு கேட்டு இது டவுட்டு தீர்த்து கொள்ளலாமா இருந்து. ஆ ராமு, ஒரு கல் இந்த நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து கிடச்சி, இது என்னன்னு பார்க்க முடியுமா?
இது பார்க்க மண்ணு கலர் தானே இருக்கு.
இது ந- நிறைய கூ- நிறைய கூட்டமாக இருக்குது.
இது இது குப்பை தான் போடு.
நான் நினச்சி யாராவது பெயிண்ட் ஊற்றிருப்பாங்கன்னு நினச்சிட்டேன்.
இரு இரு இரு, இரு. உனக்கு வந்து வெளியே போகணும், வெளி வெளியே.
ஆ, ரொம்ப ஆசை எனக்கு. ஆ,
ஆ, உனக்கு நான் ஒரு பாம்பேல ஒரு இன்டர்வியூ நாளை இன்னைக்கு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் வந்து முதலாளி கிட்ட கேட்டு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
Thanks ஐயா. எப்போ போனோம்?
ரொம்ப நல்ல.
என்னைக்கு போனோம்? இன்னைக்கு ஒன்றா இன்னைக்கு போகிறேன் நான்.
இன்னைக்கு உடனே உடனே போகணும், உடனே போகணும்.
அப்படியா? எனக்கு வெளிநாடு போக ரொம்ப ஆசையாக இருக்குது.
நல்ல சேலரிலாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, போங்க, இப்போவே போய் ரெடி ஆகுங்க.
Okay, thanks.
Okay,
Ah, thank you. Okay.
பார்த்தா பொண்ணு போல இருக்குது. ஓ, எவ்வளோ புதிய இருக்கு. எப்படியாவது என்னோட இது எல்லாத்தையும் வித்து இந்த நிலத்தை நான் வாங்கணும். முதலாளி இப்ப வீட்டுல இருப்பாரோ என்னன்னு தெரியல. இனிமே மறைச்சு போடலாம். முதலாளி, முதலாளி,
ஓ ராமு, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன் முதலாளி. எனக்கு வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆத்திரம் இருக்கு.
ம். அப்படியா?
ஏன்னா நான் வந்து நிலம் நிறைய இடத்துல பார்த்தேன், ஒண்ணுமே சரியாகல.
ம். ம். ம்.
இந்த நிலம் நான் வாங்கணும்னு இருக்கேன், நீங்க விற்கிறீங்களா?
அதுக்கு இப்போ ரொம்ப காசு ஆகும். உன்கிட்ட காசு இருக்கா?
எவ்வளோ ஆகும் முதலாளி?
அது ரெண்டு கோடி ஆகும். என்கிட்ட வேற ஒரு கம்பெனி ஃபேக்டரி கட்டுறதுக்கு கேட்டிருந்தாங்க. ஃபேக்டரி அங்க கட்டுனா என்னோட கிட்ட உள்ள நிலம் எல்லாம் நாசமாகும். அதனால அவங்களுக்கு நான் கொடுக்கல. இப்போ உனக்கு வீடு கட்டணும்னா நான் உனக்கு தாரேன்.
நான் எ- எவ்வளோ சீக்கிரமா செய்ய முடியுமோ நான் பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன் முதலாளி. எனக்கு வேண்டியே வச்சிருங்க. ஓகே.
ஆ, வை.
டேய் ஜேம்ஸ், நில்லு நில்லு.
ஆ ராமு, என்ன இந்த பக்கம் பார்த்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியாடா?
நீ எப்படி இருக்க? பார்த்து நிறைய நாள் ஆச்சு.
அஹ், எனக்கு வந்து அர்ஜென்டா பணம் தேவைப்படுது.
ஆ.
ஒரு ரெண்டு கோடி வேணும்.
ரெண்டு கோடியா?
ஆமா, அது வந்து என்னோட என்னோட சூப்பர் மார்க்கெட்டு, என்னோட தென்னந்தோப்பு, என்னோட வண்டி, பைக் எல்லாமே வித்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த பணம் எ- பெட்டன் வேணும்.
ஆ, எனக்கு ஒரு நண்பன் என்ன தென்னந்தோப்பு தேடிட்டு இருந்தான். நான் வேணுங்க அவன்கிட்ட போ- கேள்வி கேட்டு பார்த்தேன். வேற உன் வண்டி சூப்பர் மார்க்கெட் வேணுங்க நானே வாங்கிக்கிறேன். ஓகேயா?
ஓகே ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு.
முதலாளி முதலாளி, நான் பணத்தை எல்லாம் ரெடியாக்கி வச்சிருக்கேன் முதலாளி.
ஆ ஆ. அப்படியா? ம், இது பத்திரம், நீ இதுல சைன் போடு.
ஓகே முதலாளி, ரொம்ப சந்தோஷம் முதலாளி.
சைன்.
எனக்கு இது இது தந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ அந்த இந்த நிலம் இப்போ உனக்கு.
Thank you.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நாம் பார்த்த
ஆ, இப்போ இந்த ஃபுல் பொக்கிஷம் எனக்கு தான். எல்லாம் வித்தனாலும் இந்த பொக்கிஷம் எனக்கு தானே. ஆ, எஸ்.
கிறிஸ்துவுக்கு அருமையானவர்களே, நாம் பார்த்த கதையில் ராமு தங்க புதையல் இருக்கும் இடத்தை பெற்றுக்கொள்ள தனக்கு உண்டாயிருந்த ஆஸ்திகளை எல்லாம் வேண்டாம் என உதறி போட்டு அந்த பொக்கிஷத்தை அடைந்தது போல நாமும் பரம பொக்கிஷமாகிய பரலோகத்தை அடைய நமக்குள் இருக்கும் பாவ அசுத்தங்களாகிய பொறாமை, மேட்டிமை, அகந்தை, வைராக்கியம், குறை கூறுதல், பொய் கூறுதல், சண்டை, பொறுமை இல்லாமை, அன்பு இல்லாமை, இப்படிப்பட்ட கண்களின் இச்சை, மாமிச இச்சை, ஜீவன இச்சை இவைகளை விட்டுவிட்டு பரலோகமாகிய நித்திய வீட்டில் பிரவேசிப்பதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.